வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 12 நாள் 16 செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 30 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
லட்சிய சமுதாய கட்டமைப்பை வலுப்படுத்தி வரும் வேலூர் மண்டலம். கலாம் ஆண்டு 6 புத்தாண்டு விழாவின் தனிச்சிறப்பு செய்தியே தமிழகத்தில் லட்சிய சமுதாயத்திற்கான வலுவான கட்டமைப்பு என்பதே. அதற்காக நல்லூர் வட்டம் தமிழகத்தில் உள்ள 38+1 மாவட்டங்களை 12 மண்டலங்களாக வரையறை செய்துள்ளது. அதில் ஒரு மண்டலம்தான் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களை கொண்ட வேலூர் மண்டலம். அத்தகைய வேலூர் மண்டலத்தின் பொறுப்பாளர் திரு சிவக்குமார். இவர் பாரம்பரிய விவசாயம், பாரம்பரிய உணவு ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டிருப்பவர். எலக்ட்ரானிக் பணியும் செய்து வருகிறார். திரு சிவக்குமார் நல்லூர் வட்டத்தின் வேலூர் மண்டலத்தின் பொறுப்பேற்று அதிலுள்ள 4 மாவட்டங்களில் வேலூர் மாவட்டத்திற்கு திரு பிரவீன், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு திரு சுபாஷ் பாலாஜி, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு திரு நெசவாளர் குமரவேல், திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு திரு சேகர் பொறுப்பேற்க செய்து அவைகளில் வேலூர் மண்டலத்தில் 10 களங்களுக்கும் பொறுப்பாளர்களை கண்டறிந்து 1+10 என்ற வலுவான மாவட்ட குழுவை உருவாக்கியுள்ளார். அதேபோன்று திருப்பத்தூர் மாவட்டத்திலும் 10 களங்களுக்கும் பொறுப்பாளர்களை கண்டறிந்து 1+10 என்ற கட்டமைப்பை உருவாக்கியுள்ளார். மற்ற இரு மாவட்டங்களிலும் விரைவில் 1+10 பொறுப்பாளர்களை கொண்ட கட்டமைப்பை உருவாக்குவதில் கவனம் செலுத்தி வருவதாக வேலூர் மண்டல பொறுப்பாளர் திரு சிவக்குமார் தெரிவித்தார். மாவட்டத்தில் பொறுப்பேற்ற ஒவ்வொரு கள பொறுப்பாளரும் தமது களத்தில் உள்ள 10 துறைகளின் பொறுப்பாளர்களை கண்டறிவதற்கான முயற்சியில் தற்போது ஈடுபட்டுள்ளார்கள். இந்த முயற்சி பூர்த்தியடையும் போது மாவட்டத்தில் தன்னலமற்ற திறன் வாய்ந்த நபர்களை கொண்ட வலுவான கட்டமைப்பு உருவாகும். இத்தகைய கட்டமைப்பின் செயல்பாடுகள் நாம் விரும்பும் அந்த மக்களுக்கான அரசு நிர்வாகம், நாகரிகமான மக்கள் அரசியல் ஆகியவற்றில் ஆனந்தமாக முன்னேற முடியும் என்ற நம்பிக்கை வலுவாக உள்ளதாக வேலூர் மண்டல பொறுப்பாளர் திரு சிவக்குமார் மேலும் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பூனி மாங்காடு அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாணவர் தமிழ்ச்செல்வனின் அரிய பள்ளி வரைபடம். ஒரு கிராமமோ பள்ளியோ அதன் வரைபடத்துடன் அதன் இன்றைய நிலை, அது நாளை அடைய வேண்டிய இலக்கு, அது மூன்றையும் இணைத்து நாள்தோறும் அதனை பார்த்து வந்தால் அந்த இலக்கை அடைவது உறுதி என்பது நல்லூர் வட்டத்தின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் பூனி மாங்காடு அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் தற்காலிக ஆசிரியை கல்வி கோயில் துறை மாநில பொறுப்பாளர் யோகேஸ்வரி அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அப்பள்ளி தமிழ்ச்செல்வன் என்ற மாணவன் தமது பள்ளியின் அந்த வரைபடத்தை தயாரித்துள்ளது அம்மாணவரின் அசாதாரண தனித்திறமையை வெளிக்காட்டியுள்ளது. வாய்ப்புகள்தான் ஒரு மனிதனை அடையாளம் காட்டுகிறது என்பதற்கு உதாரணமாக விளங்குகிறது இந்த சம்பவம்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நாட்டு நலப்பணித்திட்ட முகாம் பயிற்சிக்கு வந்த மாணவர்கள் 6 பேர் மாணிக்க மாணவர்கள் ஆனார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் கலியனூர் அரசு பள்ளியில் CM Subbarayar மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் NSS பயிற்சிக்காக முகாமிட்டிருந்தனர். அப்பள்ளியில் பணியாற்றும் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் மேனகா அந்த மாணவர்களிடையே சிறப்பாக நம்மால் ஏதாவது செய்ய முடியும் என்ற நம்பிக்கையுடன் முகாம் பொறுப்பாளர் தமிழாசிரியர் மோகன் அவர்களிடம் மாணிக்க மாணவர், அறிவின் அருவி ஆகியவை பற்றி கூறி அவைகளுக்காக அனுமதியையும் நேரத்தையும் பெற்றார். அவரது திட்டப்படி செப்டம்பர் 27, 2025 அன்று காலை 10:30 மணிக்கு மாணவர்களிடையே நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு மாணவர்களிடையே வழக்கம் போல உரையாடினார். அதன் விளைவு அம்மாணவர்களில் 6 மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிற்பகல் நிகழ்வாக அவர்களுக்கு அறிவின் அருவி நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியை மாணிக்க மாணவர்கள் செல்வி சுவாதி, தீனலட்சுமி, ஜீவதர்ஷினி ஆகியோர் நடத்தினர் என்பது கூடுதல் தகவல். அம்மாணவர்கள் எந்த எதிர்பார்ப்போடு முகாமிற்கு வந்தார்களோ தெரியாது. ஆனால் முகாம் முடிந்து ஊர் திரும்பும் போது அம்மாணவர்கள் புதிய நம்பிக்கை, புதிய சமூக பொறுப்புடன் புறப்படுவதை அவர்களின் பின்னூட்டத்தில் காண முடிந்ததாக அறிவின் அருவித்துறை மாநில பொறுப்பாளர் ஜெயபிரதா தெரிவித்தார். பள்ளியில் 10,000 பனை விதைகள் நடவு. சேடப்பட்டி அரசு மேல்நிலை பள்ளியில் மதுரை சோழன் குபேந்திரன் சாதனை. செப்டம்பர் 28 அன்று காலை 3 மணி நேரத்தில் மதுரை மாவட்டம் சேடப்பட்டி அரசினர் மேல்நிலை பள்ளியில் சோழன் குபேந்திரனின் பசுமை பயணத்தில் 10,000 பனை விதைகள் நடவு செய்யப்பட்டன. இதில் பள்ளியில் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள், பார்வை பவுண்டேஷன், இளம் மக்கள் இயக்கம் இடம்பெற்றிருந்தனர். சோழன் குபேந்திரன் 100 துறைகளில் 46 துறையான பனை நடுவோர் துறைக்கு பொறுப்பேற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது என்று மதுரை மாவட்ட பொறுப்பாளர் சங்கர் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்தில் இருந்து டால்பிலிசாரி. மீண்டும் ஒருமுறை அக்டோபர் 15 கலாம் ஆண்டு 6 புத்தாண்டு விழாவில் யார் கலந்து கொள்ள முடியும், எப்படி கலந்து கொள்ள முடியும்? அக்டோபர் 15 புதன்கிழமை மதுரையில் நடைபெறவுள்ள கலாம் ஆண்டு 6 புத்தாண்டு விழாவில் யாரெல்லாம் கலந்து கொள்ள முடியும், எப்படி கலந்து கொள்வது என்பது பற்றி விழா பொறுப்பாளரும் மதுரை மண்டல பொறுப்பாளருமான திரு குறிஞ்சிமணி அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் ஒருவர், மாநில வழிகாட்டிகள் 3 நபர்கள், 12 மண்டல பொறுப்பாளர்கள், 40 மாவட்ட பொறுப்பாளர்கள், 10 கள பொறுப்பாளர்கள், 100 துறை பொறுப்பாளர்கள். இதுவரை கூறப்பட்ட 166 பேர் மாநில பொறுப்பாளர்கள். இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் 40 பேர்களில் ஒவ்வொருவரும் தமது மாவட்டங்களில் பொறுப்பேற்றுள்ள 10 கள பொறுப்பாளர்கள் என 400 பேர்கள். இதுவரை 566 பொறுப்பாளர்கள். அடுத்ததாக ஒவ்வொரு துறைக்கும் 10 பொறுப்பாளர்களை கொண்ட மாநில குழு என்று 100 துறைக்குமாக 1000 நபர்கள் கலந்து கொள்ள முடியும். அந்த 1000 பொறுப்பாளர்கள் மாவட்டங்களில் பொறுப்பாளர்களாக இடம்பெற்றிருப்பார்கள். இதில் கூறப்பட்டுள்ள அனைவரும் முதலாவதாக கூகுள் படிவம் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். 2 துறை மாவட்ட வாரியாக 1+10 என்று புகைப்படங்களை தொகுத்து கொலாஜ் அனுப்பி வைக்க வேண்டும். இவர்கள் தவிர தமிழகத்தில் தொடர்ந்து சமூகத்திற்காக அற்புடன் பணியாற்றி வரும் சமூக அமைப்புகள், பள்ளிகள், கல்லூரிகள், நிறுவனங்கள் இவைகள் 1+10 என்று புகைப்பட தொகுப்புடன் 10 குழுக்கள் கலந்து கொள்ள முடியும் என்று விழா பொறுப்பாளர் மற்றும் மதுரை மண்டல பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். மேலும் விவரங்களுக்கு 9894637710 மற்றும் 9791005771 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.